என் பிள்ளை எப்போ வரும், என் பிள்ளை பரலோகத்துக்கு எப்போ வரும், என்னுடைய பாக்கியங்களெல்லாம் எப்போ வந்து அனுபவிக்க போறான், எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டானே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாராம், நினைப்பாராம். ஆகையினால மரணத்தை குறித்திய ஒரு பயம் நமக்கு இல்லாது போகும்படியாக நம்ம என்ன செய்வோம், ஆண்டவர் நமக்காக உயிரோடு இருந்திருக்கிறார் என்பதை நம்ம எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, கிறிஸ்துவுடனே உட்காரக்கூடிய ஒரு சிலாக்கியம் நமக்கு என்ன செய்து கிடைக்குது. ஆண்டவரோட உட்காரக்கூடிய ஒரு சிலாக்கியம் நம்ம. ஏன்னா மற்ற அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகார ஆவியை நம்ம பெற்றோம் அப்படின்னு சொல்லி போட்டு, அப்போ ஆண்டவரோட உட்கார சரிசமமா உட்காரனா யாரும் உட்கார முடியும்? ஒரு ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் இருக்காரு, இப்போ பாரு உலக பிரகாரமா அரசியல்வாதி எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு பெரிய இதுல முதலமைச்சரா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மந்திரிகள் யாரா இருந்தாலும் அவங்க அடுத்தாப்புலதான் உட்காருவாங்க. அதே சமயத்துல அவருக்கு ம பையனா இருந்தா செஞ்சோன்னா அவனுக்கு குறிப்பிட்ட அளவுல ஒரு எந்த பொசிஷனும் இல்லாட்டாலும் வந்து தகப்பன் பக்கத்துல உட்கார்ந்தா மடியில போய் என்ன செய்வான், உட்கார் உட்காரக்கூடிய ஒரு ம இது என்ன அவனுக்கு அந்த உரிமை என்ன செய்யும் இருக்கும். அது போலதான் நம்ம ஆண்டவரோட என்னது உட்காரக்கூடிய சிலாக்கியம் என்ன செய்து கிடைச்சிருக்கு. பாருங்க, நம்முடைய பிள்ளைகள் நம்ம ஒருவேளை இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு உயர்ந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் சரிங்களா, ஒரு மே மேடையில நம்மளை போற்றுறதுக்காக அல்லது நம்மளை பிரைஸ் பண்ணி இது நமக்கு ஒரு இது கொடுக்கறதுக்காக ஷீல்டு கொடுக்கறதுக்காக கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் வரிசையில உட்கார வைப்பாங்க, இது பண்ணிருப்பாங்க. அதே சமயத்துல நம்ம உட்கார மேடைக்கு போற சமயத்துல நம்ம பிள்ளை ஓடி இருந்துன்னா என்ன செய்வோம், பிள்ளை விட்டுட்டா தள்ளி விட்டா போவோம், பிள்ளை கையில தூக்கிட்டு என்ன செய்வோம் போவோம். அப்போ அவரோட கூட உட்காரக்கூடிய சிலாக்கியம் நமக்கு என்ன செய்தான் அவரோட உயிர்த்தெழுதல் மூலமா கிடைச்சிருக்கான். பாருங்க பாருங்க, இந்த என்ன இந்த வெளிப்ப கிறிஸ்துவுடனே உட்காரும் சிலாக்கியம் கிடைத்ததுனால நம்ம என்ன செய்வோம், அவருடைய பிள்ளைகளாக நம்ம என்ன செய்றோம், அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நம்ம என்ன செய்கிறார், ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக என்ன செய்கிறது இருக்கு. அவருடைய நீதிமா நம்ம நீதிமானாக மாற்றுகிறார். அது மட்டும் இல்லாம நம்ம எந்த காரியத்தை எடுத்தாலும் சரிதான், நமக்கு முதலிடம் அவர் என்ன செய்வார், கொடுப்பார். எல்லா விதமான சிலாக்கியங்களும் என்ன செய்வார், அவரோட உட்கார்றது. பாருங்க, பழைய காலங்களெல்லாம் இந்த கல்யாண வீடுகள்லாம் நடக்கும், பெரிய பெரிய பல்லக்குகள் இருக்கும். பல்லக்குன்னா மாட்டு வண்டி பல்லக்கு, ரெட்டை ரெட்டை மாட்டு வண்டி பல்லக்கு தான் இருக்கும். அதுல அப்படி கண்ணாடி, இந்த அட்டைகள்ல கண்ணாடிகளை பதிச்சு வச்சு வச்சிருப்பாங்க. மாட்டு பல்லக்கு பல்ல முன்னால ரெண்டு பெரிய பொம்மை இருக்கும், அது மாடு அந்த வண்டி இழுத்து போகும்போது அப்படியே ஆடும். அப்போ அந்த பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார்றதுக்கு பெரிய சண்டை நடக்கும். சின்ன பிள்ளைகளை தூக்கி உட்கார வைப்பாங்க, ரொம்ப ரொம்ப வெயிட்டான எல்லாம் இருக்கவங்க கொஞ்சம் அழகான பிள்ளைகளை அந்த பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்துல என்ன செய்வாங்க, உட்கார உட்கார வைப்பாங்க. அப்போ அதுல உட்கார்றதுக்கு சண்டை நடக்கும். பொண்ணுகிட்ட நான் தான் உட்காருவேன், இந்த அந்த சைட்ல இடம் கிடக்கும் இந்த மா மாட்டு வண்டியில. அப்போ இந்த அம்மா மாதிரி இல்லைன்னா அப்பா மாதிரி என்ன செய்வாங்க, இந்த பொண்ணு பக்கத்துல மாப்பிள்ளை பக்கத்துல தங்க பிள்ளைகளை தூக்கி தூக்கி உட்கார என்ன செய்வாங்க, வைப்பாங்க. மாட்டு வண்டி அதுல லேசாதான் போகும். அப்போ நான்லாம் அப்படி சின்ன பிள்ளையில அப்படி உட்கார்ந்துருக்கேன். எனக்கு ஆச்சரியமா இப்ப நினைச்சா சிரிப்பா வரும். அந்த நேரம் அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டோமே அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பிற கார் பல்லாக்கு வந்த சமயத்துல அப்படிதான், இப்படி சைடுல தூக்கி அம்மா மாதிரி இல்லைன்னா இந்த பொண்ணு பக்கத்துல இந்த மாப்பிள்ளை பக்கத்துல என்ன செய்வாங்க, உட்கார வைப்பாங்க. அப்போ அந்த நேரத்துல அவங்கதான் பெரிய ஹீரோ ஹீரோயின் இந்த கல்யாண வீட்டுல. அப்போ அவங்க பக்கத்துல உட்கார்றதுக்கு பெரிய போட்டி நடக்கும். அப்போ அகில உலகையும் படைத்த ஆண்டவர் அவர் பக்கத்துல உட்கார்றதுக்கு இவ்வளவு போட்டி நடக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்தை நமக்கு எது வாங்கி தந்திருக்கு? அந்த ஆண்டவருடைய உயிர் தந்து நமக்கு வாங்கி தந்திருக்கு. அதை நம்ம எப்போதும் உணரணும். நாம ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம வந்து ரொம்ப கெத்தா இருந்துச்சு இருக்கணும். யாருக்கும் காரணம் இல்லாம பயந்துக்கிட்டு வாங்கிட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. ஒரு பெ-, பிரசங்கியார் ஒருவர் சொன்னார், அவருக்கு ஒரு காரியம் ஆக வேண்டி இருந்துச்சா. அப்போ வேஷ்டி தான் கட்டியிருப்பாராம், ஆனா நல்ல ஜம்முன்னு என்ன செய்வாரா இருப்பாராம், ஆண்டவருடைய பிள்ளைங்கிற மாதிரியான ஒரு கெத்துடையவராக அவர் எப்போதும் இருப்பாராம். அப்போ அவர் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருந்தாராம். ஆஃபீஸ் போன உடனே அவர் ஒரு நாளும் அந்த ஆஃபீஸ்ல யாரும் பார்த்தது இல்லையா ஒண்ணு ஒண்ணு கேட்டாங்களாம், யாரையா நீங்க அப்படின்னு. நான் ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி என்ன செய்தாரு சொன்னார். இவர் சொன்னோடனே எந்த ஆண்டவர்? இயேசுக்கு கர்த்தரா இயேசு கிறிஸ்துவனுடைய ஆண்ட அந்த ஆண்டவருடைய பிள்ளை நான், இந்த காரியத்துக்காக நான் வந்திருக்கேன், எனக்கு நீங்க செய்து தரணும் அப்படின்னு சொல்லி உரிமையோட என்ன செய்தாராம் கேட்டாராம். இவர் பேசுற தோரணையை பார்த்துட்டு உடனே எல்லாரும் அந்த ஆபீஸ்ல இருந்தவங்க, இந்த ப-, பெரிய ஆள் ஒரு நாளும் வந்ததே கிடையாது, இவ்வளவு மிடுக்கா அவர்கிட்ட தப்பு இல்லாதனால ஒரு மிடுக்கான செய்யறாரு பேசுறாரு, அதனால அந்த காரியத்தை உடனே செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆண்டவரை பரிசாற்றவர்களாக நாம இருந்தோம்னு சொன்னா நமக்குரிய காரியங்களை உலகத்தார் ம-, கூட என்ன செய்வாங்க, சரியா நமக்காக என்ன செய்வாங்க செய்வாங்க. அப்ப அந்த சிலாக்கியம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக என்ன செய்து இருக்குது பாருங்க. இந்த வெளிப்படத்துல சொல்லியிருப்பாங்க மூணு இருபத்தொன்னுல, அந்த ஜெயம் கொள்ளுகிறவன் எனக்கு என்ன செய்வான், அவன் ஆண்டவரோட ஆண்டவரோட இருக்க முடியும். ஒரு வெளிப்படுத்தல ஏழு சபைகள் சொல்லியிருக்கு. எத்தனை பேருக்கு அந்த ச-, சபை பெயர் பாடமும் தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் தெரியுமா? ஏழு சபைகள் இருக்கு. நான் சின்ன பிள்ளையிலே பாடம் படிச்சு இப்பவும் நான் அப்பப்போ சொல்லி சொல்லி பார்ப்பேன். அந்த ஏழு சபைகள், அந்த ஏழு சபைகள்ல பற்றி அவர் குறைகளும் சொல்லிடுவாரு, நிறையும் சொல்வாரு. இப்படி இப்படிலாம் நீங்க பண்ணனால நான் இதை தருவேன். எல்லாருக்கும் ஜெயங்கொள் ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் என்ன செய்வேன், இதை தருவேன்னு சொல்லி சொல்ற பாருங்க. எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சல்வை, பிறகு பிலதெல்பியா, ரவ-, லவோதிக்கேயா, இவ்வளவும் இவ்வளவு சபைகளுக்கும் அவர் சொல்லியிருக்கார். ஜெயங்கொள்கிறவன் ஆண்டவர் பக்கத்துல என்ன செய்யலாம், உட்கார்ந்துலாம். பாருங்க, அந்த இது போடுவாங்க, இந்த நம்ம ஸ்போர்ட்ஸ்லாம் நடத்தலைன்னா ஸ்டாண்ட் போடுவாங்க, ஒண்ணு ரெண்டு மூணு போட்டிருப்பாங்க. பாருங்க, யாரு ஜெயம் கொள்றாங்களோ அவங்க தான் ஸ்டாண்ட்ல போய் என்ன செய்ய முடியும், ஏற முடியும். அதே போல நாமளும் ஜெயங்கொள்கிறவர்களா இருக்கணும். நம்மளை பறந்து பேச பிரதான ஆசாரியர் என்ன செய்றார், நமக்கு கிடைத்தார். பாருங்க, இந்த மரம் இந்த வருஷமும் எடுக்கட்டும்னு சொல்லி வெட்டி கொத்து போடுற மாதிரி இப்ப பாவங்கள் செய்தாலும் பிரச்சனைகள் செய்தாலும் ஆண்டவர் என்ன செய்தாரு, நீதிபரா இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன செய்தாரு, அவர் நமக்கு போதுமான பரிந்து பேசுறவர்களாக என்ன செய்தாரு இருக்காது. உலகம் முடிவு புரிந்தவன் நம்மோடு என்ன செய்கிறாரு இருக்கிறார், அவர் ஆவியாக இருக்கிறாரு. ஆகையினால பரிசுத்தாவியானவர் அந்த ரூபத்துல உலகம் முடிவு புரிந்த நம்மோடு இருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆண்டவர் உயிர்த்தெழுந்தனால இப்படிப்பட்ட நன்மைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நாம எப்போதும் என்ன செய்யணும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீதிமானாக இருக்கணும், அவருடைய பிள்ளையாக இருக்கணும். இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு தருவதற்காக தான் ஆண்டவர் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாங்கிற சந்தோஷத்தோட ஒரு நம்பிக்கையோட நம்ம வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.